வணக்கம். நாம் இன்று பார்க்கும் பகவத்கீதை தொடரில் அத்தியாயம் இரண்டில் பகுதி இரண்டையும் பார்க்க இருக்கின்றோம். அறநெறிகளையும் பல தர்ம நியமங்களையும் ஆதாரமாக கொண்டு பல விதமான விவாதங்களை அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் விவாதித்துக் கொண்டிருந்தாலும் தனக்கு குருவாக இருக்கும் ஸ்ரீ கிருஷ்ணரின் உதவியின்றி தன்னுடைய மனதில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகளை தீர்க்க முடியவில்லை. தன்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கக்கூடிய துன்பங்களுக்கு தன்னிடமிருக்கும் சிற்றறிவு சரியான தீர்வினை அளிக்காது என்பதை அர்ஜுனன் புரிந்து கொண்டான். கல்வியறிவும் ஞானமும் ஏன் பெரிய பதவிகளில் இருந்தாலும் கூட வாழ்க்கையில் ஏற்படும் சிக்கல்களை தீர்க்க இவைகள் உபயோகமற்றவையாகவே எண்ணினார். தனக்கு குருவாக இருக்கக்கூடிய கிருஷ்ணர் மட்டுமே இந்த குழப்பங்கள் நிறைந்த சூழ்நிலையில் உதவ முடியும் என்றும் அவர்கள் அளிக்கும் அறிவுரைகள் தன் மனதில் தோன்றிய துன்பங்களிலிருந்து விடுதலையை பெற்றுத்தரும் என்பதையும் நம்பினார். நீங்கள் உரைத்தது போல நான் யுத்தம் செய்தால் அந்த யுத்தத்தினால் எனக்கு அதிகபட்சமாக கிடைக்கக்கூடியது என்னவாக இருக்கும்? ஒருவேளை நான் வெற்றி பெற்றால் எதிரிகள் இன்றி எனது நாட்டை அரசாள இயலும். சுகபோக வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் போகங்களும் எமக்கும் மேம்படும். இந்த மகிழ்ச்சியின் விளைவால் என் மனதில் தோன்றியிருக்கக்கூடிய சோகத்தை அழிக்க முடியுமா என்பது எனக்கு புரியவில்லை. மேலும் சிந்தித்து பார்த்தால் தேவர்களுடைய ஆதிபத்தியம் எமக்கு கிடைத்தாலும் என் மனதிலும் புலன்களிலும் வாட்டி வதைத்து கொண்டிருக்கக்கூடிய சோகத்தை எப்பொழுதும் அழிக்க இயலாது என்பது எனக்கு தெளிவாக புரிகின்றது. இந்த துயரங்கள் மிகுந்த இன்னல்களில் இருந்து விடைபெற ஏதேனும் உபாயம் இருந்தால் கூறுங்கள். என்னுடைய உடலிலும் மனதிலும் ஏற்படக்கூடிய சோகத்தை விலக்கி நான் எப்பொழுதும் போல சுகமாக இருக்க வேண்டும். அதற்கு யாது செய்தால் நன்றாக இருக்கும் என்று எடுத்துரைக்க வேண்டும் என்று அர்ஜுனன் கேட்டான். சஞ்சயன் திருதராஷ்டிரரிடம், அரசே, எதிரிகளை கொல்லக்கூடிய திறமை உடைய அர்ஜுனன் போர் புரியாமல் விலகி சென்று யாசகம் கேட்டாவது நான் வாழ்வேன் என்று கிருஷ்ணரிடம் கூறுகின்றார். தன் மனதில் தோன்றியதை ஸ்ரீ கோவிந்தனிடம் கூறிய பின்பு அர்ஜுனன் மௌனமாக நின்று கொண்டிருக்கின்றார்.
சஞ்சயன் கூறியதை கேட்டதும் திருதராஷ்டிரர் மகிழ்ச்சி அடைந்தாலும் அவருடைய மகிழ்ச்சி முழுமையாக இருக்கவில்லை. ஏனெனில் சஞ்சயன் கூறும் பொழுது எதிரிகளை கொல்லக்கூடிய திறமையுடையவன் என்றும் குழப்பமான சூழ்நிலையை தெளிவுபடுத்துவதற்காக தன்னுடைய குருவான கிருஷ்ணரிடம் சரணடைந்து இருக்கின்றான் என்று கூறியதன் விளைவே ஆகும். அர்ஜுனனின் மனதில் ஏற்பட்டுள்ள குழப்பங்கள் விரைவில் அகலப்போவதையும் அர்ஜுனன் இறுதி வரை போர் புரிவதற்கான வாய்ப்புகள் இருப்பதையும் சஞ்சயன் கூறிய கூற்றிலிருந்து உணர்ந்தார். அர்ஜுனன் போர்க்களத்தில் நின்று கொண்டு தன்னுடைய வீரத்தை வெளியிடாமல் மனதில் தோன்றும் தேவையற்ற எண்ணங்களினால் வருந்திக் கொண்டு தன்னை சரணடைந்து ஆலோசனை கேட்கின்றான். என்னுடைய தீர்மானம் என்னவென்று தெரிந்து கொள்வதற்கு முன்னாலே நான் போர் புரிய மாட்டேன் என்று முழக்கம் செய்துவிட்டானே, இவையெல்லாம் எவ்வளவு பெரிய தவறு என்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தன் மனதில் எண்ணிக்கொண்டு சிரித்த வண்ணமாக அர்ஜுனனின் மனதில் இருக்கக்கூடிய கவலைகளை போக்கும் பொருட்டு உரையாடத் துவங்குகின்றார். அரசே, ஸ்ரீ கிருஷ்ணர் இரண்டு படைகளுக்கும் நடுவில் பலவிதமான குழப்பங்களுக்கு ஆளாகி சோர்வுற்று போர் புரிய மாட்டேன் என்று உரைத்த அர்ஜுனனிடம் புன்னகைத்த வண்ணமாக பின்வருமாறு கூறுகின்றார் என்று கூறினான் சஞ்சயன். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் முதலில் அறியக்கூடிய பொருள் எது, அறிவற்ற பொருள் எது என்பதை விளக்குவதன் மூலம் போர்க்களத்தில் நின்று போர்க்கொண்டிருக்கக்கூடிய அர்ஜுனனுக்கு யுத்தம் புரிவது எவ்வளவு அவசியம் என்பதை நிரூபிப்பதற்காக தனது உரையை துவங்குகின்றார். உன் தந்தை பாட்டனார் இறந்து பரலோகம் சென்று விட்டார்கள். அந்த பரலோகம் சென்ற உன்னுடைய முன்னோர்களை நினைத்து இன்றளவும் கவலை கொள்கிறாய். யுத்தத்தின் காரணமாக உன்னுடைய உறவினர்களும் குலமும் அழிந்து விடுமோ? நாம் செய்கின்ற செயலினால் பித்ருக்கள் நரகத்தில் விழுவார்களோ என்பதை பற்றியெல்லாம் வருத்தம் கொள்கின்றாய். உன்னை எதிர்த்து எதிரே நின்று போர் புரிய வந்திருக்கும் உன்னுடைய உற்றார் உறவினர்களைப் பற்றியும் கவலை கொள்கிறாய். இவர்கள் இல்லாத உன்னுடைய ராஜ்யம், ராஜ்ய சுகங்கள் என்ன ஆகப் போகின்றது என்பதை பற்றி கவலை கொள்கிறாய். குலம் அழிந்தால் பெண்கள் கெட்டு விடுவார்களோ என்று அச்சம் கொள்கின்றாய். அர்ஜுனா, நீ வருத்தம் கொள்ளத்தக்கதாகாத மனிதர்களை எண்ணி வருத்தம் அடைந்து கொண்டிருக்கின்றாய். மேலும் பல விஷயங்கள் அறிந்த பண்டிதர்களைப் போலவும் பேசுகின்றாய். ஆனால் பண்டிதர்கள் யாவரும் உயிர் போனவர்களுக்காகவும் அல்லது உயிர் போகாதவர்களுக்காகவும் கவலை கொள்வதில்லை. பண்டிதர்களின் உன்னதமான நோக்கம் என்பது ஒன்றுதான், அது நிலையாக இருப்பதுதான். அதைத் தவிர அவர்கள் வேறு எதையும் கொள்வதில்லை. அழியாமல் இருப்பது, ஆனால் அனைவரிடத்திலும் நிறைந்திருப்பது, அதுவே ஆத்மா. அந்த ஆத்மாவிற்கு எந்த விதமான நாசங்களும் ஏற்படக்கூடாது. உடல் என்பது அழியக்கூடியதாகும். உடலுக்கும் ஆத்மாவுக்கும் உள்ள தொடர்பு என்பது கனவு போல கற்பனையான ஒன்றாகும். பின் ஏன் அதை எண்ணி நாம் வருத்தம் கொள்ள வேண்டும்? ஆனால் நீயோ அந்த கனவு போல இருக்கும் தொடர்புக்காக தான் வருத்தம் கொள்கின்றாய். உண்மையில் நீ அறிஞன் அல்ல, அறிஞனைப் போல பேசுகின்றாய். போர்க்களத்தில் நின்று கொண்டிருக்கக்கூடிய உன்னுடைய உறவினர்களுக்கெல்லாம் அழிந்து விடுவார்கள் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அவர்கள் அனைவரும், ஏன் நீயும் நானும் கூட இல்லாமல் இருந்த ஒரு காலம் ஒன்று உண்டு. நாம் கொண்டிருக்கும் உடல் தோன்றுவதற்கு முன்பாகவே நாம் அனைவரும் இருந்தோம். இந்த உடல் காலத்தின் சூழ்நிலையினால் அழிந்த பிறகும் கூட நாம் அனைவரும் இருப்போம். உடல் அழிந்து விடுவதினால் ஆத்மாவும் அழிந்து விடுவதில்லை. ஆகவே இவர்கள் அனைவரும் அழிந்து விடுவார்களோ என்று நீ அச்சம் கொள்வது உசிதமல்ல என்று கூறுகிறார். ஒவ்வொரு உடலும் தனித்தனி ஆத்மாவினால் உருவானது. ஆத்மாவானது சூழ்நிலைக்கு ஏற்ப ஒவ்வொரு உடலாக மாற்றிக்கொண்டே இருக்கின்றது. உடலில் அகப்பட்ட ஆத்மாவாவது சில நேரங்களில் சிறுவனைப் போலவும் சில நேரங்களில் இளைஞனைப் போலவும் நாட்கள் ஆக ஆக இன்னும் முதியோர் போலவும் தோன்றுகின்றது. உடல் மட்டுமே மாற்றம் அடைகின்றதே தவிர உள்ளிருக்கும் ஆத்மா எவ்விதத்திலும் மாற்றம் அடைவதில்லை. ஒரு குறிப்பிட்ட நிலையில் இந்த ஆத்மாவானது உடலை விட்டு, அதாவது மரணத்தின் போது ஒரு உடலில் இருந்து மற்றொரு உடலில் புகுகின்றது.
அந்த ஆத்மா அடைகின்ற மறுபிறவியில் கிடைக்கும் உடலானது பௌதிக எண்ணங்கள் நிறைந்ததாகவும் இருக்கலாம் அல்லது ஆன்மீக எண்ணங்கள் நிறைந்ததாகவும் இருக்கலாம். ஆனால் ஆத்மாவின் எண்ணங்கள் மாற்றம் அடைவதில்லை. இந்த சூட்சும உண்மையை அறியாத மக்கள் ஆத்மாவானது எந்த உடலிலிருந்து வேறு உடலுக்கு அடைவதில் மிகுந்த வருத்தத்தை அடைகிறார்கள். பழைய உடலில் இருந்து புதிய உடலுக்கு ஆத்மா மாறும் பொழுது புதிய சக்தியுடன் அவர்கள் செயல்படுவார்கள். ஆகவே அவர்கள் அதை எண்ணி மகிழ வேண்டும். ஒருவன் தனக்கு கிடைத்த உடலை தன்னுடைய ஆன்மாவாக நினைத்து செய்கின்ற செயல்களின் தன்மைக்கேற்ப அவர்களுடைய வாழ்க்கையில் இன்ப துன்பங்களை அடைகின்றான். இந்த இன்ப துன்பங்கள் மூலம் உடல் மாற்றங்களும் ஏற்படுகின்றன. வாழ்கின்ற காலத்தில் நற்காரியங்கள் பல செய்து நல்ல ஆத்மாவாக திகழக்கூடியவர்கள் மறுபிறவி அடையும் பொழுது ஆன்மீக உடலை அடைந்தாலும் குறைந்தபட்சமாவது உயர்ந்த இன்பங்களை அனுபவிக்க வேறு ஏதாவது செய்வார்கள். பீஷ்மரும் துரோணரும் நல்ல ஆத்மாவாக இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களை எண்ணி கவலைப்பட அவசியமில்லை. இவ்விருவர்களுக்கும் தீரன்கள் ஆவார்கள். தீரன்களாக விளங்கியவர்கள் மனித உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் எப்பொழுதும் மயக்கமும் கவலையும் அடைவதில்லை. தீரன்களாக இருக்கக்கூடியவர்கள் உடலிற்கும் ஆன்மாவிற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை நன்கு உணர்ந்தவர்கள். ஆகவே இவ்விடத்தில் நீ அவர்களை எண்ணி வருத்தம் கொள்வது உசிதமானதல்ல என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகின்றார். குந்தியின் மகனே, அவரவர்களுக்கு கொடுத்த பணிகளை மேற்கொள்ளும் பொழுது அந்த பணிகளில் நிலையற்றதாக தோன்றக்கூடிய இன்ப துன்பங்களால் ஏற்படும் விளைவுகளை பொறுமையுடன் கையாள ஒருவன் கற்றுக்கொள்ள வேண்டும். தினமும் அதிகாலையில் நீராட வேண்டும் என்பது அனைவரின் கடமையாக இருக்கின்றது. மார்கழி தை மாதங்களில் அதிகமாக குளிராக இருப்பினும் கூட அவரவர்களுக்கு உண்டான நியமங்களை கடைபிடிக்க எவரும் தயங்குவதில்லை.
கோடை காலங்களில் சூரியனின் வெப்ப கதிர்வீச்சு காரணமாக உஷ்ணம் அதிகமாக இருக்கும். வெப்பம் அதிகமாக இருக்கின்றதே என்று கருதி பெண்களும் சமையலறைக்கு சென்று உணவு சமைக்காமல் இருப்பதில்லை. பருவ காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றது என்று அவரவர்கள் செய்யும் கடமையை யாவரும் மறப்பதில்லை. இன்னல்கள் பல தோன்றினாலும் கடமைகளில் இருந்து தவறாது அவரவர் பணிகளை அவரவர்கள் செய்கின்றார்கள். அதை போலவே போரிடுதல் என்பது வீரரின் அழகாகும். அதை கடமையும் கூட. நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் போர் புரிகின்றோம் என்ற எண்ணத்தினால் கடமையிலிருந்து நிலைமாறி போரிடாமல் இருப்பது தவறாகும். ஞானத்தில் முன்னேற வேண்டும் என்று ஒருவன் எண்ணுகின்றான் என்றால் அவன் அறநெறிகளில் விதிக்கப்பட்டுள்ள சட்ட திட்டங்களை பின்பற்றியே ஆக வேண்டும். ஏனெனில் ஞானம், பக்தி இவை இரண்டிலும் எண்ணிய இலக்கை அடைய வேண்டுமெனில் அவன் அறியாமையில் இருந்து விடுபட வேண்டும். புலன்களுடன் போக பொருட்கள் கிடைப்பதனால் ஏற்படக்கூடிய சுகமும் துக்கமும் கூட நொடிப்பொழுதில் மறைந்துவிடும். அந்த சுகத்தினால் நமக்கு நன்மை விளையுமோ என்று பார்த்தோமானால் ஒரு துளி கூட நன்மையும் சுகமும் நமக்கு ஏற்படாது. ஆகவே அவற்றை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். அவைகள் யாவும் நிலையற்றவையாகவும் விருப்ப வெறுப்பு மகிழ்ச்சி துன்பங்கள் யாவும் நிலையானதல்ல. அதே போலத்தான் உற்றார் உறவினர்களின் சேர்க்கையும் மனமும் உடலும் இணைந்து மற்ற பொருட்களுடன் இணைந்திருப்பது போலத்தான் உறவினர்களுடனும் கூடி இணைந்திருப்பதும். ஆகவே சுகத்தை அளிக்கக்கூடிய பொருட்கள் இல்லாவிட்டாலும் ஆத்மா நிலையாக வாழும். அதை போலத்தான் உறவினர்களிடத்தில் ஏற்படக்கூடிய சுகத்துக்கங்களை அனைவரும் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகின்றார். ஆன்மீக நிலையில் முன்னேற வேண்டும் என்று உறுதியாக இருக்கின்றவனும் இன்ப துன்பங்களினால் ஏற்படும் விளைவுகளை சமமாக கருதக்கூடியவன் எவனோ அவனே விடுதலைக்கு தகுதியுடையவனாக இருக்கின்றான்.
சந்நியாச வாழ்க்கை என்பது அவ்வளவு எளிய வாழ்க்கை அல்ல. தன் வாழ்வை பக்குவப்படுத்துவதற்காக கடினமான சூழ்நிலைகளுக்கும் இடையே தன்னுடைய துறவு நிலையை மேற்கொள்கின்றனர். இதில் முதலாவதாக அவன் தவிர்க்க வேண்டியது அவனது குடும்பமாகும். அவன் மனைவி, குழந்தைகளின் உறவை விட்டு விடுவதனால் உண்டாகக்கூடிய துன்பத்தில் அகப்படாமல் அல்லது உறவுகளை இழக்கின்றோம் என்ற எண்ணத்திலிருந்து விடுபட்டு, அதாவது இந்த எண்ணங்களினால் ஏற்படக்கூடிய துன்பங்களை பொறுத்து கொண்டு எவன் இருக்கிறானோ அவன் நிச்சயமாக ஆன்ம உணர்வு பாதையில் மேன்மையை அடைகின்றான். அதை போலவே வீரனாக இருக்கின்ற ஒவ்வொருவரின் கடமை என்பது போர் புரிதலாகும். கடமைகளை ஆற்றக்கூடியவன் குடும்ப உறுப்பினர்களிடம் மற்றும் அன்புக்குரியவர்கள் இடத்தில் நாம் போர் புரிகின்றோம் என்ற எண்ணத்தை தாங்கி கொள்ளத்தான் வேண்டும் என்று கூறுகின்றார். மனிதர்களில் சிறந்தவனாக இருக்கக்கூடிய அர்ஜுனா, சுகத்துக்கங்களை சமமாக கருதக்கூடிய தீரனமான மனிதனை புலன்களை கொண்டு போகப் பொருட்களின் சேர்க்கைகள் அவனை எந்நிலையிலும் தன்னிலை மறவாதவனாகவே இருக்க வைப்பது இல்லை. இந்த இரு பெரும் சூழ்நிலையில் தன்னிலையை மறவாமல் இருக்கின்றவன் எவனோ அவனே மோட்சத்தை அடைவதற்கு தகுதி பெற்றவன் ஆகின்றான். மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய உடல் உறுப்புக்கள் நுகர்வு பொருட்களை உணரக்கூடிய தன்மையாகவும் அழியக்கூடிய வகைகளாகவும் அத்தகைய பொருட்களுக்கு இருப்பு என்பது இல்லை என்றாலும் அவை இருப்பதாக தோன்றுகின்றன. அவை முன்னரும் இருந்ததில்லை, பின்னரும் இருக்கப் போவதில்லை. இருக்கப் போவதாக மட்டுமே தோன்றுவது கூட உண்மையில் இல்லை. அதாவது மனிதனின் உடல் மாறிக்கொண்டே இருக்கக்கூடியதாகவும் ஒருவரின் உடலில் வளர்ச்சியும் முதுமையும் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த உடலில் தங்கியிருக்கும் ஆன்மா எந்த விதமான மாற்றங்களும் அடையாமல் இருக்கின்றது. இதுவே ஐடம் ஆகும். உடல் இயற்கையாக மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் ஆத்மா என்றும் மாறாமல் நிலைத்திருக்க கூடியதாகும். இந்த இரண்டின் உண்மையான நிலையைத்தான் தத்துவ ஞானிகள் நிலையில்லாமல் இருக்கக்கூடிய பொருட்கள் இருப்பது என்பது இல்லை, உண்மையாக நிலையாக இருக்கக்கூடிய பொருட்கள் இருப்பதற்கு இல்லாமை என்பதும் இல்லை என்று கண்டறிந்தார். உடல், மனம் சுகத்தை அளிக்கக்கூடிய போகப் பொருட்கள் இவற்றைக் கொண்டு அனுபவிக்கக்கூடிய இடம் ஆகிய அனைத்தும் பரமாத்மா தத்துவத்தினால் வியாபிக்கப்பட்டிருக்கின்றன. பரமாத்மா தத்துவம் என்றும் அழிவதும் இல்லை. பரமாத்மாவை முழுமையாக உணர்ந்த ஞானிகள் பரமாத்மாவை அவிநாசி என்ற பெயரால் அழைக்கின்றனர். நீண்ட நெடும் ஆகாயத்தில் மேகங்கள் உருவாகின்றன. எங்கும் பரவி இருக்கக்கூடிய இந்த ஆகாயத்தில் மேகங்களை ஒரு பிளவுபடுத்த இயலாது. பெரிதாக உருவாவதும் சிறிதாக ஒடுங்குவதும் மேகங்களும் உண்டு. ஆனால் ஆகாயத்திற்கு கூடுதல் குறைதல் என்பது இல்லை. மேகங்களினால் ஆகாயத்தை அழிக்க இயலாது. அதை போலத்தான் எந்த ஒரு பொருளினாலும் பரமாத்மாவை அழிக்க இயலாது. எப்பொழுதும் எங்கும் நீக்கமற நிறைந்து இருக்கக்கூடியது பரமாத்மா. அறிவற்றதான ஆத்மாவை அறிந்து கொள். இங்கு காணப்படும் பொருட்கள் யாவும் அழிவற்ற ஆத்மாவிற்காக வியாபிக்கப்பட்டு இருக்கின்றது என்பதை அறிவாய். அறிவில்லாத ஆத்மாவை கொல்லக்கூடியவர் எவரும் இல்லை. இதன் தொடர்ச்சியை அடுத்த தொடரில் பார்ப்போம். நன்றி.